பூமி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கிரகம். ஆனால் நம்ம காலடிக்கு கீழே இருக்கிற உலகம் இன்னும் மனிதன் முழுசா புரிஞ்சிக்காத ஒரு மர்மம். பூமியின் மேற்பரப்பை மட்டும் நம்ம ஆராய்ந்திருக்கோம். ஆனா அதன் ஆழத்துக்குள் போக போக விஞ்ஞானமும் கற்பனையும் கலந்த ஒரு பயங்கரமான உலகம் ஒளிஞ்சிருக்கு. பூமி சுமார் 6371 கிலோமீட்டர் ஆழம் கொண்டது. இந்த பெரிய உடல் கிரஸ்ட், மேண்டில், கோர்னு மூன்று முக்கிய அடுக்குகளால ஆனது. நம்ம வாழ்றது கிரஸ்ட்னு சொல்லப்படும் மிகச் சின்ன ஒரு அடுக்குல தான். கிரஸ்டுக்கு கீழே இருக்கிற மேண்டில் பகுதி பூமியின் இதய துடிப்பு மாதிரி. அங்க பாறைகள் திடமானதா இருந்தாலும் எப்போதும் மெதுவா நகர்ந்துகிட்டே இருக்குது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா கொதிச்சுக்கிட்டு இருக்கும் லாவா இந்த மேண்டில்ல தான் உருவாகுது. இந்த இயக்கங்களால தான் கண்டங்கள் நகருது, நிலநடுக்கங்கள் நடக்குது, எரிமலைகள் வெடிக்குது. நம்ம மேலே நடக்கிற இயற்கை பேரழிவுகளுக்கு காரணமே பூமிக்குள்ள நடக்கிற இந்த அமைதி இல்லாத அசைவுகள் தான். இதையும் தாண்டி பூமியின் ஆழத்தில் மனிதன் போகாத இருண்ட உலகங்கள் இருக்குன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. Deep caves, underground rivers, கடல்களை விட பழமையான தண்ணீர் மூலங்கள், இவையெல்லாம் சூரிய ஒளியே பார்க்காத உலகங்கள். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஆக்சிஜன் இல்லாத சூழலிலும் கடுமையான அழுத்தத்திலும் சில உயிரினங்கள் வாழுது. பூமிக்குள்ள இன்னும் மனிதன் கண்டுபிடிக்காத உயிர்கள் இருக்கலாம்னு நம்புறாங்க. பூமியின் மிக ஆழமான பகுதி கோர் இன்னும் ஒரு முழு மர்மம். அங்க இருக்கிற வெப்பநிலை சூரியனின் மேற்பரப்புக்கு சமம், சுமார் 5500 டிகிரி செல்சியஸ். அந்த வெப்பத்துக்குள்ள இரும்பும் நிக்கலும் திரவமாக சுழலுது. இந்த சுழற்சி தான் நம்ம பூமிக்கான மேக்னெட்டிக் ஃபீல்டை உருவாக்குது. இந்த பாதுகாப்பு வளையம் இல்லனா சூரியனிலிருந்து வர்ற ரேடியேஷன் பூமியில் உள்ள எல்லா உயிர்களையும் அழிச்சிருக்கும். அந்த பூமிக்குள்ள இருக்கிற மறைமுக சக்தி மேலதான் சார்ந்திருக்கு. பூமியின் மையத்திற்கு ஒரு பயணம் போது அது ஒரு கற்பனை கதையா தோணலாம். ஆனா அந்த கதைக்கு பின்னால் இருக்கிற விஞ்ஞான உண்மைகள் இன்னும் பயங்கரமானவை. மனிதன் மேலே நின்று உலகத்தை மாற்றிக்கிட்டு இருக்கான். ஆனா அவன் காலடிக்கு கீழே அவனை விட சக்தி வாய்ந்த பழமையான ஒரு உலகம் எப்போதும் உயிரோட இயங்கிக்கிட்டு இருக்கு. பூமியின் ஆழம் நம்ம கண்களுக்கு தெரியாத ஒரு உலகம். ஆனா நம்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்துற ஒரு சக்தி. இந்த ரகசியங்களை முழுசா புரிஞ்சிக்கிற நாள் வரைக்கும் பூமி மனிதனுக்கு எப்போதும் ஒரு மர்மம்தான்.